மெதுவா மெதுவா மெதுவா. ஓடிடா ஓடிடா ஓடிடா. ஓட்டு ஓட்டு
கடுமையான போராட்டத்தில் முதலாவதாக கடையப்பட்டி முத்துசாமி அம்பலா குருபோரை பொண்ணு வீரனார். இரண்டாவதாக வேங்கிய பெறுவாய் நல்ல welcome ராயனார். மூன்றாவதாக மனோரமையா. கடுமையான போராட்டத்தில் மூன்றாவதாக பாகனேரி ஆனந்த பாண்டியார்.
ஓடி ஓடி ஓடி.
நான்காவதாக ஆட்டுக்குளம் மலவரமையா ஆளுநர் அன்பு தம்பி செல்வா. ஏழு சொன்ன ஏழு ராஜாராவுத்தர் நிர்வாக சுத்திப்பாய் கூட்டான பசுமேஜி போனார். மணவாசிப்பட்டியை சேர்ந்த வாசுதேவன் எஸ் கோட்டை சஞ்சயா.
சார் தேவையில்லதான்.
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வடிகள், ஏழு வடியார். தம்பி வீடியோ எடுத்து மற்ற பைக்கா வந்துருங்க. வீடியோ எடுத்து மற்ற பைக்கா வேணாம் வாங்க. நம்ம கமிட்டி வண்டியா, கமிட்டி வண்டி வாங்க தம்பி. நம்ம கமிட்டி வண்டி வேணாம் வந்துருங்க. வீடியோ எடுத்துக்கோங்க. கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதாக சடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் குருப்பேரை சேர்ந்த பொன் வீரனார்.
ஓடி ஓடி
இரண்டாவது பெறுவதற்கு அதிகாரி வேங்கிய பெறுவையா ஆனந்த பார்த்திபனா கள்ளல் வெல்கன்றாயனா மணவாசிப்பட்டி வாசுதேவனா பாகனேரி ஆனந்த பார்த்திபனா ஆலவிடாம்பட்டி சென்ன அன்பு தம்பி செல்வமா ஆட்டுக்குள்ள மலையர்மலையானா கடைப்பட்டி முத்துசாமி அம்பலமா நீவாசல் மணித்தேவர் நினைவாக பாவூர் தனியாபுனா மேலூர் குச்சிப்பாய் காஜாராவத்தர் கூட்டாண்ட பசுமைக்கு போனாரா?
ஓடி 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 ஓடி. ஏன்
ஒன்றல்ல இரண்டல்ல ஏழு வண்டிகள். சிவகங்கை மாவட்டம் காளையார்கள் ஒட்டிய மாளவிலாம்பட்டி கிராம ஆண்டு முன்னேற்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்தில் ஏழு வடியார். கடுமையான போராட்டத்தில் இருக்கிற முதலாவதாக கடைப்பட்டி முத்துசாமி அம்பலம் நினைவாக முருகோடை பொன்வீரனா.
ஹாய் ப்ரோ, ரைட்டில் இடம் கிடச்சா வச்சுரு, பின்னாடி போய்ட்டுருவோம்.
கடைப்பட்டி முத்துசாமி அம்பலம் முருகோடை பொன்வீரனா.
ஓகே. ஆ ரைட்டில் வை, ரைட்டில் வை.
இரண்டாவதாக மேலூர் ராஜாபாய் ராஜாராவுத்த நினைவாக சுத்திப்பாய் கூட்டாங்க பசுமை
ஓடி ஓடி. அட்வான்ஸாக ஓடிக்க, அட்வான்ஸ் ஓடி. ஏன் ஓடிக்கிட்டு இருக்குது இல்லையே? ஓடுங்க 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 அண்ணே, ஓடல ஓடல.
முதல்ல இருந்து அப்படிதாங்க பண்றாரு.
இரண்டாவது மதுரை மாவட்டம் மேலூர் ராஜாராவ்
மோடி. ஆ ஓடி.
நடந்து முடிந்த குதிரை வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் திருப்பூர் மாவட்டம் உறையூரை சேர்ந்திருக்கிறார்.
ஓடி.
இரண்டாவது தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் வல்ல முருகன் ராஜா. மூன்றாவது தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் முனிபாய் தனக்கப்துல்லா. வேண்மல்லா வேண்மல்லா. நான்காவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் கும்பகோணத்தை சேர்ந்த MSR குரு. ஐந்தாவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் திருச்சி சேர்ந்த ஆறாவது பரிசை தட்டிச்சென்ற குதிரையுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் சனக் அப்துல்லாபாத். தற்சமயம் 7 வண்டியார் போர்பா. முதல் பரிசை பெறுவதற்கு சரவம்பட்டி முத்துசாமி அம்பலார் முருகோடை பொன் வீரனார். இரண்டாவதாக மேலூர் நகர் ராஜாராவுத்த நினைவாக சிக்கிப்பார் கூத்தாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுல் நிலா மதுரை மாவட்டம் ஆனந்த பார்த்திபார். 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியா. தம்பி தம்பி நம்ம கமிட்டி நாலாவது மாடு பின்னாடி 2 பைக் வர மாதிரி அவன் காவி பிடிங்க, காவி பிடிங்க, 2 பைக் நிப்பாட்டியா? ரெண்டு இருக்கா ரெண்டு இருக்கா? தம்பி நம்ம கமிட்டி நிப்பாட்டுல இருக்கிற அவனை நிப்பாட்டுவானா? அவன் வரே மாதிரி நிப்பானே. தம்பி ஏ 2 பேர் நிப்பியா கமிட்டி விட்டியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா?
ஓடி ஓடி.
ஒன்றல்ல இரண்டல்ல 7 வண்டிகள். ஆளவிலாம்பட்டி கிராமத்தாரின் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காத்தவராய கோயில் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகள்.
ஓட்டிக்க ரைட்டா.
முதல் பரிசு பெறுவதற்கு கரையம்பட்டி முத்து சாமி அம்பலா திருக்கோடை பெண் வீரனார். இரண்டாவதாக மேலூர் காத்தாராவுத்த நினைவாக சிக்கிப்பார் கூத்தாண்டம் பசுமைக்கு போனார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மதுரை.
ஆ ஓகே ஓகே, நீ ரெடி. ஆ ஓடி ஓடி ஓடி
7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி கிராமத்தார்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு சாமிநாதன் கோயிலுடைய பாக்கிய விழாவை முன்னிட்டு போடுபா நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நர்மாடு பந்தயத்தில் 7 வண்டிகள், 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு லெனினா, மணியா, காந்தியா, ராஜாவா? போட்டு போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு. 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் விருப்போடை பொன் வீரனன்.
ஓடி ஓடி
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் மேலூர் ராஜாராவுத்தர் நினைவாக சிப்பிப்பாய் கூத்தாண்டா பசுபேசி போனார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் அழகர்மலை நகுல் நிலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்க்கிறார். 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. போடுப்பா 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 போடுப்பா. அந்த ஸ்கூட்டி யாரு தம்பி? அந்த ஸ்கூட்டி யாரு? வீடியோ பின்னாடி ஒரு ஸ்கூட்டி யாருயா?
ஓடி ஓடிக்க மாடு ஓட்டுறா ஓட்டுறா.
7 வண்டிகளிலே 4 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
ஓடி ஓட்டு ஓட்டு ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு லெனினா, மணியா, காந்தியா? முதல் பரிசு பெறுவதற்கு சடையப்பட்டி முத்துசாமி அம்பலம் முதல்வாடு பொன்வீரனார். இரண்டாவதாக மேலூர் காட்டாராமத்த நினைவாக சிப்பிப்பாய் கூட்டாண்ட பசுமைக்கு போனார். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மகிழ்நிலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி வாகனேரி ஆனந்த பார்த்திபார்.
நடந்து முடிந்த குதிரை வண்டி பந்தயத்தில் முதல் பரிசை தட்டிச் சென்ற குதிரையுடைய உரிமையாளர் திருச்சி இறையூரை சேர்ந்த விஜயா ராஜகான்.
ஓடி ஓடி.
இரண்டாவது தட்டிச் சென்ற குதிரையுடைய உரிமையாளர் கல்லல் welcome Rajan. மூன்றாவது தட்டிச் சென்ற குதிரையுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் திருப்பிக்கிறேன். ஒன்னும் அவசரமில்ல, இன்னும் தூரம் இருக்கு. முதல் பரிசை பெறுவதற்கு சடையம்பட்டி முத்துசாமி அம்பலம் இருப்பவரை பொன்வீரனான். இரண்டாவதாக நம்முடைய மேலூர் ராஜா ராவுத்த நினைவாக சிக்கி பாய் தீட்டாண்டம் பத்மேச்சி கோனார். மூன்றாவதாக மதுரை மாவட்ட மாட்டுக்குளம் அழகர்மலையார். நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்த்திபார். 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொடிவாங்கி சாரதிக்கு 1 அல்ல 2 2001. முதலில் கொடிவாங்கி சாரதிக்கு 1 அல்ல சாமி அம்பலம் மறுப்பாறை பொன் வீரனான். நீ சும்மா இறப்ப. உனக்கு ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்த்திபார். போடுபா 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 போடுபா. 7 வடிகளிலே 4 வடிகள் தனியாக. அண்ணே போனே போய் திருப்பினே போறனே போனே ஏன் போடுனே என்ன பார்த்து கொடுத்தாரு. ஏ இழுத்து போற மாடு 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 இழுத்து போவா தம்பி போவாப்பா வீடு போவாப்பா.
ஓடுறா ஓடுறா.
முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்து சாமி அம்பலம். வீட்டுல யாரும் வண்டி போட்டு வந்துக்கிறாங்க. நான் போவேன் என்ன வந்து பண்றியா? திருப்பி திருப்பி என்ன அவசரம் இல்லை, திருப்பி.
ஓடி ஓடி ஓடி.
என்னடா அப்படி பண்றியா? தம்பி ஒரு ஆள் புரிய, ஒரு ஆள் புரி பாப்பா மக்கள் பிடிச்சாங்க. ஒரு ஆள் புரி, ஒரு ஆள் புரிய, ஒரு ஆள் புரிய. தம்பி யாரும் பிடிச்சிட மாட்டா. ஏய் ஒரு நின்றா. ஏய் ஊராச்சட்டா ஊராச்சடி நில்ல. ஏன் போடு ஏன் போடு தம்பி ஊராச்சடி நிங்கிற நிற்கிற.
மூணு மட்டும் தனியாக போயிடுச்சு. இந்த மூணுக்கு தான் ஓட்டு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
முதலில் ஒரு இடத்து முதலாவதா
பஸ் இருக்கு முன்னாடி, ஓட்டிக்க. திரும்பிக்கிறேன். ஓடி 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 ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு சர்வப்பட்டு முத்து சாமி அப்புறம் பொன்னுகிறதா. இரண்டாவதா வேலூர் ராஜாபாய் நினைவாக. தம்பி வீடியோ சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் அட்வான்ஸ் ஆயா. 7 வண்டிகளோடு 4 வண்டிகள் தனியாக கேட்கலையா? சேர்த்து வாங்கி வச்சுருக்கேன். முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு யார? சிவகங்கை மாவட்டம் கடையம்பட்டியை சேர்ந்த முத்துசாமி அம்பலா. அண்ணே மைக்கட்டுக்காரனே, நீ எல்லாத்தையும் ஒரு சுத்தி வாங்க சொல்லுவீங்க. தேனி மாவட்டம் முருகோடை பெருமையா. இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் ராஜாபாய். மூன்றாவதா மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் மகிழ்நீலா. நான்காவதா ஆளவிலாம்பட்டி முத்துலட்சுமியா பாகநேரி ஆனந்த பார்த்திபார். 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காட்டிநாச்சியம்மன் கோவிலுடைய பால்திறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு பந்தயத்தில் நடுமாட்டு பந்தயத்தில் 7 வண்டிகள், 7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக.
ஓடி ஓடி லைட்டா
யாராவது கமிட்டி பின்னாடி வாங்க. நம்ம கமிட்டி பைக்கு முன்னாடி உள்ள வரப்பா. மஞ்சத்தலப்பா மஞ்சத்தலப்பா பைக்கு பின்னாடி வா. முதலில் ஒரு இடத்து முதல் பெறுவதற்கு பெரும்பட்டி முத்து சாமி அம்பலா முருகோடை பொண்ணு வீரனா தம்பி இருபது தயார். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் காட்டாரவந்த நினைவாக சிசிமார் கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதலில் ஒரு இடத்து முதலாவதா கடையம்பட்டி முத்துசாமி அம்பலா முருகோடை பொன் வீரனா.
ஓடிக்க லைட்டா.
இரண்டாவதாக மேலூர் காட்டாராவுத்த நினைவாக சிசிப்பா கூத்தாண்ட பசுமைக்கு கோனார். தம்பி வீடியோ மூன்றாவதாக மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுல்நீரா. நான்காவதாக ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்த்திபார். 7 வடிகளிலே 4 வடியில் தனியாக. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் ஒன்றியார் ஆலவிலாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பால் திறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு பந்தயத்தில் 7 வடியார். நாளை மாலை சரியாக 3 மணி அளவிலே நடுமாட்டு வண்டி பந்தயம், 4 மணி அளவிலே பூச்சிட்டு வண்டி பந்தயம் ஆலவிலாம்பட்டியில் மீண்டும் நடைபெறும் என்பது பெருமை தெரியப்பட்டுக் கொள்கிறார்.
அதை விட்டுரு.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா?
ஓடி ஓடிக்க ஓடி ஓடி
பின்னாடி வந்துறியா? மலைமாட்டு பின்னாடி வர வீடு எல்லாரும் பின்னாடி வந்துரு. வண்டி பக்கத்தை பார்த்துருப்பேன். போடுப்பா தம்பி வீடியோ பின்னாடி வந்துருங்க, எல்லாரும் வந்துருங்க.
ஓடி ஓடி
போடுப்பா போடுப்பா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு முருகோடை முழுமையினார். இரண்டாவதாக கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் மகிழ்கிறா. ரெண்டாவது சுற்றுப்பாய் கூத்தாண்டம் பசுமைக்கு கோனார்.
ஓடி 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 ஓடி.
மூன்றாவதா மதுரை மாவட்டம் மாட்டுக்குள்ள நகுலீலா.
ஓட்டுறா.
நான்காவதாக பாண்டிதேவி ஆனந்த பாட்டிகள் ஆளுகளாம்பட்டி முத்துலட்சுமி. போச்சியா 1000 போச்சு மணிக்கா 1000 போச்சு. ஐயோ வேண்டுதா தண்ணி ஊற்றிட்டேன் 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 1000 போச்சு. மாவட்ட மாட்டுக்குள்ள நகுலீலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் வானவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்த்திபார். 7 ரெடிகளிலே 4 ரெடிகள் தனியாக நம்ம வேணுதான் போதும்.
இதை விட்றா, இதை விட்டுரு.
நாளை காலை சரியாக 3 மணி அளவில் மீண்டும் நடுமாட்டு வண்டி பந்தயமும் மீண்டும் வண்டி பந்தயமும் நடைபெறார்.
போட்டு போட்டு போகிறேன். பின்னாடி போய்ட்டு பின்னாடி ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓடி ஓடி
அந்த ஊராட்ட பின்னாடி வர யாரு? பின்னாடி வர யாரு? அவன் சாமி புடுங்கடா, நம்பிக்கை புடுங்கடா. அவன் ஏண்டா இப்படி ஊர் அவங்களுக்கு போய் சொல்லுங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கடையம்பட்டி முத்துசாமி அப்பரா முருகோடை பொன்வீரனார் வெண்மதபா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் மேலூர் ராஜாராம நினைவாக குத்திப்பார் கூட்டாண்டு பத்துமைக்கு போனார் வெண்மதபா. மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகுலீலா. நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமியா பாகநேரி ஆனந்த பார்த்திபார்.
ஓடி ஓடி.
7 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக.
பின்னாடி மாடு மாறுது, பின்னாடி மாடு மாறுது, காமிக்க முடியல.
வெளியே கொண்டுங்க, வெளியே கொண்டு மாடு கிட்ட வந்துருக்கு.
ஓடி ஓடி
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக கடையம்பட்டி முத்துசாமி அம்பலார். முருக்கோடை தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன் மாவட்டம் ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்த்திபார். 7 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. சிவகங்கை மாவட்டம் ஆலவிலாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ காட்டுநாச்சியம்மன் கோயிலுடைய பாசிறப்பு விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நடுமாட்டு விஷயத்தில் 7 வடியார்.
ஓடி ஓடி. ஏன் ஸ்லோ பண்ணுற? ஓடிக்க.
ஏழாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மாட்டுக்குளம் நகுலீலா. வேகத்துல தண்ணி நான்காவது பெறுவதற்கு ஆலவிலாம்பட்டி முத்துலட்சுமி பாகநேரி ஆனந்த பார்த்திபார். சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் ஒன்றியம் ஆலவிலாம்பட்டி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக அருள்மிகு கோயிலுடைய பார்க்கிடத்துகிறார்.
ஓடிக்க ஓடிக்க.
மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக கடையம்பட்டி முத்து சாமி அம்பலா. ஏ லாரி இருப்பாங்க முன்னாடி லாரி இருப்பாரு.
கொஞ்சம் மெதுவாக போ, கொஞ்சம் மெதுவாக போ.
ஐயோ சார், அல்ல நடந்துட்டார். முதல் பரிசு பெறுவதற்கு கடையம்பட்டி முத்து சாமி அம்பலா. முதல் பரிசு பெறுவதற்கு கடையம்பட்டி முத்து சாமி அம்பலா முடிக்கவனை பேசுகிறார். இரண்டாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் குட்டிப்பார் மூன்றாவது மதுரைக்கு போனார். மூன்றாவது மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகூரியா. நான்காவதாக ஆளுநராப்பட்டு முத்துலட்சுமி பாகனூர் ஆனந்த பாட்டுவார்.
மெதுவாக போ, மெதுவாக மெதுவாக, கொஞ்சம் மெதுவாக போ.
மூன்றாவது பெறுவதற்கு மதுரை மாவட்டம் ஆட்டுக்குளம் நகூரியா.
ஓடிக்க ஓடிக்க
ஆனந்த பாட்டுவார். முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு எழிலா, 18வது மணியா, ஆட்டுக்குளம் காந்தியா.
ஏறி அடிக்குது அண்ணா. ஏத்தி ஓட்டுனேன், ஏத்தி ஓட்டுனேன் அண்ணா.
முதலில் எடுத்து முதலாவதாக கடையம்பட்டி முத்துசாமி அம்பலா.
ஏறுதுண்ணே, மாடு ஏறுதுண்ணே. கொஞ்சம் வேகமா போங்க.
ஓடி ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க.
போடு போடு. இரண்டாவது பெறுவதற்கு மேலூர் காட்டாராவட்டார்
அண்ணே, மாடு மாறுது, ஏத்தி ஓட்டுங்க.
ஓடி ஓடி ஓடிக்க.
போங்க போங்க அண்ணே. போ போ போ, மாடு ஏறுது, போங்க.
மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுலியா.
லைட்டாக ஓடிக்கடா.
தம்பி தம்பி, கொஞ்சம் வேகமா ஓட்டுங்க தம்பி, மாடு ஏறுது.
மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு எல்லையிலா, 18வது மணியா, ஆட்டுக்குளம் காந்தியா.
நீ டேஸ்ட் பண்ணி கீழே தெரியும், போங்க, ஏத்தி ஓட்டுங்க. தம்பி நல்லா டிசிப்ளின் ஓட்டுங்க.
ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க,
நீ பிரைஸுக்கு ஓட்டுறது, நீ மாத்தி ஓட்டுங்க, ஏத்தி ஓட்டுங்க.
முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக கடையம்பட்டி முத்துசாமி அம்பலா. இரண்டாவதாக வேலூர் காட்டாராவட்டார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுலியா.
லைட்டாக ஓடிக்க.
தம்பி முன்னாடி யாரில பைக்கு போயா
அண்ணே போனே போனே போனே,
ஓடிக்க ஓடிக்க
ஏயா அதுக்கு இருக்க முடியாது.
ஏத்தி ஓட்டு. அண்ணே ஏறுங்க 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 ஏறுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு எழிலா, ஆட்டுக்குளம் காந்தியா.
அண்ணே ஏறுங்க.
ஓடிக்க, லைட்டாக ஓடிக்க.
ஏ போ போ, முன்னாடி போ.
ஓட்டிக்கடா.
மாடு பிரைஸ் வரும், பிரைஸ் வரும். ஏறு ஏறு ஏறு, ஏத்தி ஓட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டியா முருகோடையா?
போ முன்னாடி. அண்ணே பிரைஸ் போனே, முன்னாடி போனே.
மீண்டும் முதலாவதாக சடையம்பட்டி முத்துசாமி அம்பலா.
ஏய் ஓட்டாக் பண்ணுது, ஏறு ஓட்டு. ஏ போனே, போ முன்னாடி போ.
மீண்டும் முதலாவதாக சடையப்பட்டி முத்துசாமி அம்பலம் முருக்கோடை பொன்வீரர் போடுபா போடுபா.
அடிக்குது பாருங்க.
ஓடி ஓடிக்க
இரண்டாவது பெறுவதற்கு மேலூர் ராஜாராவுத்தார். மூன்றாவது ஆட்டுக்குள்ள நகுமீனா.
ஓடி ஓடி ஓடிக்க.
மூன்று வடிகள்.
என்னப்பா மறைச்சிட்டு வரான்.
இருக்குது.
முதல் பரிசு பெறுவதற்கு வர்த்தகார லலினா 18ஆம் மணியா ஆட்டுக்குளம் காந்தியா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக சடையப்பட்டி முத்துசாமி அம்பலார். இரண்டாவதாக மேலூர் ராஜாராவுத்தார்.
இவ்வளோ டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி போங்க.
மூன்றாவதாக ஆட்டுக்குளம்
பிரைஸுக்கு வரும்.
ஓடி ஓடி
நகுமீனா.
ஏன்னா அப்புறம் பிரைஸுக்கு வரல, மல்லுக்கட்டு வரக்கூடாது.
மூன்று வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பணிந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நானா என்று கடுமையான போராட்டம்.
ஓடி ஓடி.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்துசாமி அம்பலார். இருத்தோடை பொன்னினார். ஆட்டுக்குளம் நகுநீலா. மூன்று வடிகள் தனியாக. நான்காவதாக ஆலவிழாம்பட்டி முத்துலட்சுமியா பாகநேரி ஆனந்த பார்த்திபா. முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்துசாமி அம்பலார். இரண்டாவதாக மேலூர் ராஜாராவத்தார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுநீலா. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க, எதுவும் பண்ணி போறேன். பாப்பா போடுப்பா வேண்டாம். முதல் பரிசு அண்ணே மஞ்சள் சட்டை மஞ்சள் துண்டு முன்னாடி வரேன், வீடியோ எடுக்க முடியாத. முதல் பரிசு பெறுவதற்கு சடையப்பட்டி முத்துசாமி அம்பலா முருக்கோடை.
கொஞ்சம் மெதுவா.
மூன்றாவதாக ஆட்டுக்குளம் நகுநீலா.
ஓடி ஓடி
நான்காவதாக ஆலபிராம்பட்டி முத்துலட்சுமியா. வேண்முதா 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 வேண்முதா.
வா வா வா, ஏறிக்கா.
முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு மெனிவா ஆட்டுக்குளம் காந்தியா 18ஆம் மணியா. முதல் பரிசு பெறுவதற்கு சடையப்பட்டி முத்துசாமி அம்பலா.
ஓட்டியா?
முதல் பரிசு பெறுவதற்கு முருக்கோடை பொன்னுகிறார்.
மேல போ.
இரண்டாவதாக மேலூர் ராஜாராவுதார். இரண்டாவதாக மேலூர் ராஜாராவுதார். மூன்றாவதாக ஆட்டுக்குளம் காந்தியா. முதல் பரிசு பெறுவதற்கு சடையம்பட்டி முத்துசாமி அம்பலா.
ஓடி ஓடி ஓடி.
அப்படியே வரங்க. 1 2 3. தண்டிக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் சடையம்பட்டி.